அடிப்படை தெரியாம சிலர் வந்திருப்பீங்க இல்லையா? அதுக்காக வேண்டி ஒரு அடிப்படையை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது மார்க்கத்தினுடைய ஆதாரம் குர்ஆன், இது எல்லாரும் தெரிஞ்சிருக்கு. குர்ஆன்ல இருந்தால் அது மார்க்கம். ரெண்டாவது அடிப்படை என்னன்னா ஹதீஸ். ஹதீஸ்னா என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னாங்களோ அதுக்கு பேர் ஹதீஸ், எதை செஞ்சாங்களோ அதுக்கு பேர் ஹதீஸ், எதை அங்கீகரிச்சாங்களோ அதுக்கு பேர், மூணு விஷயத்துக்கு பேர் ஹதீஸ்பாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதுக்கு பேர் ஹதீஸ், எதை அவங்க செஞ்சாங்களோ அதுக்கு பேர் ஹதீஸ், இன்னும் ஒரு ஆள் செய்யறத பார்த்து தடுக்காம இருந்தாங்க பாருங்க, அது கூட ஹதீஸ் தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல், செயல், அங்கீகாரம், இந்த மூணு ஹதீஸ்னு வழங்கி வச்சிருக்கிறோம். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அதுல 100% பியூர் ஏத்துக்கிறேன். ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு வகையாக ஹதீஸ்கள் பிரிக்கப்படுகிறது. ஒன்னு ஏற்கத்தக்க ஹதீசுகள், ஏற்கத்தகாத ஹதீசுகள் ரெண்டு இருக்குதுங்க. அதாவது குர்ஆன்ல ஏற்கத்தக்க ஆயத்து ஏற்கத்தகாத ஆயத்தெல்லாம் கிடையாது. குர்ஆன்ல உள்ளது எல்லாமே ஏற்கத்தக்கது, 100% என்ன இருக்குது, அது அல்லாஹ்வுடைய வார்த்தை, ஏற்கத்தக்கது. ஹதீசுகளை பொறுத்த வரைக்கும் அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளாத ஹதீஸ் இருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்க கவனமா விளங்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கிடைச்சு போயிடும். அது என்ன ஏற்கத்தக்க ஹதீஸ் என்ன, ஏற்கத்தகாத ஹதீஸ் என்ன என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு வைங்க, சொன்னா எல்லாமே ஏற்கத்தக்கதுதான். என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டா, குர்ஆன் ரசூலுல்லாஹ் காலத்துல எழுதப்பட்டுருச்சு. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் எழுத்து வடிவத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லி சொல்லி எழுதிட்டாங்க. சஹாபாக்கள் காலத்துல புத்தக வடிவமாகி பல பிரதிகள் எடுத்து எல்லா நாட்டுக்கு அனுப்பப்பட்டு இதுதான் குர்ஆன் என்று சொல்லப்பட்டுருச்சு. அதனால குர்ஆன் பேரால யாரும் இட்டு கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குர்ஆன்ல புஸ்தகம் ஆக்கிட்டோம்னு வைங்களேன், இட்டு கட்ட இயலாது. எங்க புஸ்தகத்தை எடுத்து காட்டிட்டு இருக்கோம், புஸ்தகம் ஆக்கலன்னா இட்டு கட்டலாம். இப்ப நான் சொன்னதை வந்து புஸ்தகமா எழுதி உங்க கையில தந்தேன்னு வைங்களேன், நான் சொல்லாத ஒன்ன சொன்னதா யாரும் சொல்லிட இயலாது. நான் பேசுனதை நீங்க ஆளாளுக்கு ஒரு மாதிரியா சொல்லிடலாம். போய் பேச்சா இருக்கக்கூடிய நேரத்துல கூட குறைய சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எழுத்தா இருக்கிற நேரத்துல கூட குறைய சேர்த்தால் மாட்டிக்கிடுவாரு. எங்க கொண்டா புஸ்தகத்தை கொண்ட பேப்பர் கொண்ட பார்ப்போம் அப்படின்றலாம். வாயினால சொல்லும் போது என்ன செய்யலாம், இல்ல அப்படித்தான் சொன்னாங்க காதுல விழுந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவீங்களே தவிர, பேச்சை எப்படி எடுத்து நீங்க ரெக்கார்ட் பண்ணி காட்ட முடியும்? டேப்பு கேசட் இந்த காலத்துல வந்துருக்காங்க காட்டுங்களேன், அது கூட போர்ஜரி பண்ணலாம், மிமிக்ரி பண்ணலாம், என்னைய மாதிரியே ஒரு ஆள் பேசி என்ன செய்யலாம், ஏமாத்திரலாம்னு வாய்ப்பு இருக்கு. எழுத்துல அது நடக்காது. அப்படி இருந்ததுனால குர்ஆன்ல எந்த ஒரு கலப்படமோ குர்ஆனின் பேர்ல பொய்களோ வரவே இல்லை. ஹதீஸை பொறுத்த வரைக்கும் எழுத்தா இல்லாம வாய் வழியா தான் எல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஒரு 200 வருஷ காலம் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல இருந்து 100 வருஷ காலத்துல 1-2 பேர் நூல் மத்தா மாதிரி நூல் எழுதிட்டா கூட முழு ஹதீஸுகளும் ரெக்கார்ட் ஆகுற 200 வருஷ காலம் வரைக்கும் ஹதீஸ் என்று எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, நான் உங்களுக்கு சொல்றது நீங்க போய் அவங்களுக்கு சொல்லுவீங்க, அவங்க இவங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படி வாய் வழியாக செவி வழியாக மட்டும் ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னது போயிட்டு இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, சில ஆட்கள் நுழைஞ்சி, முனாஃபிக் இருந்தான், யூதர்கள் இருந்தாங்க, உலக நோக்கத்துக்காக இஸ்லாத்துக்கு வந்தவங்க இருந்தாங்க, உண்மையான மார்க்கத்தை விளங்கிக்கிட்டு வராம இது ஆதாயம் கிடைக்குதாங்கிறதுக்கு வந்தாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, ஹதீஸ்ங்கிற பேர்ல ரசூலுல்லாஹ் பேரை பயன்படுத்தி பொய்களையும் கூட ஆரம்பிச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா 100% ஏத்தாவனு. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு சொன்னா, இடைப்பட்ட காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒண்ணு சொன்னாங்கன்னு விட்டு அடிச்சிடுறாங்க. இப்ப உதாரணமா ஒருத்தன் கத்தரிக்காய் விற்கிறான்னு வைங்களேன், கத்தரிக்காய் தெருவில் வித்துக்கிட்டே போவான். அந்த காலத்துல கத்தரிக்காய் நிறைய விற்கிறதுக்கு என்ன செய்வான் தெரியுமா, கத்தரிக்காய் திண்டா சொர்க்கத்துக்கு போவாங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்றுவான். நிறைய 10 கிலோ கூட விற்கும். ரசூலுல்லாஹ் பேரை சொல்லும்போது என்ன செய்யும், யார் கத்தரிக்காய் திங்கிறானோ சொரக்கா திண்டா அப்படி ஹதீஸ் இருக்கு, மண்ணக்கள துப்பா பக்கத் தகலல் ஜன்னான்னு சொன்னானோ, சொரக்கா தின்னவன் சொர்க்கத்துக்கு போவாண்டு. இது சொரக்காய் வியாபாரி விடுவான். சொரக்காய் வித்துக்கிட்டு போறவன் தெரு தெருவா போகாம என்ன செய்வான், சொரக்காய் தின்னா சொர்க்கத்துக்கு போகலாமா. இப்ப மக்கள் அறியாத மக்கள் என்ன செய்வாங்க, ஆளுக்கு 2 சொரக்காய் வாங்குவாங்க, சொரக்காய் பிடிக்காட்டா கூட வாங்குவாங்க. அப்ப இப்படி எல்லாம் கதைகள் வந்த உடனே ஹதீஸும் ஹதீஸ் இல்லாதும் கலந்து போய்விட்டது. ஹதீஸ்ங்கிற பேர்ல என்ன கலந்துருச்சு, ரசூலுல்லாஹ் சொன்னதும் இருக்குது, அதுல சொல்லாததும் கலந்து விட்டது. அதனாலதான் ஹதீஸை பிரிக்க வேண்டியிருக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னது எது, சொல்லாதது எது என்று பிரிக்க வேண்டிய அளவுல ஹதீசுகள் இருக்கிறது. ஒரு டீப்பான விஷயம் இது. இருந்தாலும் ரொம்ப எளிமையா உங்களுக்கு சொல்றேன். இது தெரிஞ்சாதான் தஸ்பீஹ் தொழுகைக்கு வர முடியும். சும்மா தஸ்பீஹ் தொழுகைக்கு ஹதீஸ் இருக்குது ஆனா சரியில்லைன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஹதீஸ் இருக்குதான் அப்ப சரியில்லையா அப்படின்னு சொல்லி வழங்காம உங்களுக்கு சொல்லிட்டு போயிருவீங்க. அதுக்காக என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஹதீஸ்னா என்ன நீங்க விளங்கிக்கணும். குர்ஆன்ல இருக்குதுன்னா அப்படிலாம் இட்டு கட்ட முடியாது. ஹதீஸ் ரெக்கார்ட் பண்ணாத காரணத்தினால இப்ப புகாரி, முஸ்லீம், அகமது, மாலிக் இந்த மாதிரி ஆட்கள் தான் ரெக்கார்ட் பண்றாங்க, புஸ்தகமாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி காலம் வரைக்கும் நான் கேட்டு நீங்க சொல்றது, நீங்க கேட்டு அடுத்த ஆள்கிட்ட சொல்றது, அவர் போய் அடுத்த ஆள்கிட்ட சொல்றது, சொல்லும் போது கூட குறைய சேர்த்துக்கிட்டு சொல்றது, இப்படி எல்லாம் வருது. சில பேர் என்ன செய்வாங்க, வேணும்னு இட்டு கட்டுவானா. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, யாபக சக்தி இல்லாம மறந்து போய், நான் ஒண்ணு உங்கள்ட்ட சொல்றேன், நீங்க எல்லாம் நல்ல எண்ணத்தில் உள்ள ஆளுக்கு தான், நான் சொன்னது அப்படியே போய் அடுத்த ஆளுக்கு நீங்க திரும்ப சொல்லுவீங்களா? சொல்ல முடியாது. நான் சொன்னது அப்படி சொல்றவங்க 2 பேர் இருப்பீங்க, 2 விட்டுட்டு சொல்றவங்க கொஞ்சம் பேர் இருப்பீங்க, ஒண்ணு கூட ஒண்ணு விளங்கிக்கிட்டு வேற மாதிரி சொல்றவங்க 2 பேர் இருப்பீங்க, சரி இந்த சேர்த்துக்கிட்டு சொல்றவங்க கொஞ்சம் பேர் இருப்பீங்க. ஒரு மனுஷன் பேசுற பேச கேட்டவங்க அதை அப்படியே போய் சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய சிந்திக்கிற திறன், அவங்களுடைய ஞாபக சக்தி, அவங்களுடைய வயசு. ஒரு 85 வயசுக்காரரும் ஒரு 25 வயசுக்காரரும் இடத்துல உட்கார்ந்தாங்க வைங்க, 2 பேரும் ஒரே மாதிரி இந்த செய்தியை சொல்ல மாட்டாங்க. 85 உள்ளவர் கொஞ்சம் உளருவார், கூட குறைய போட்டு சொல்லுவாரு. 25 உள்ளவர் ஷார்ப்பா இருப்பாரு. இப்படிலாம் வயசுகள்லாம் தீர்மானிக்கும். அதனால என்ன பண்ணாங்கன்னா, ஹதீஸ்ங்கிற பேர்ல கலப்படங்கள் நுழைஞ்சதுனால சரியான ஹதீஸ் எது, சரி இல்லாத ஹதீஸ் எதுன்னு பிரிக்கிறாங்க. பிரிக்க வேண்டியது வருது. எப்படி பிரிக்கிறது? அப்ப சரியான ஹதீஸ் சரியான ஹதீஸ் இல்லைன்னு எதை கொண்டு பிரிக்கிறது என்று கேட்டால், அப்ப சொல்லக்கூடிய ஆட்களுடைய வரலாறை வைத்து பிரிக்கிறாங்க. இப்ப உதாரணமா ரசூல்லா சொன்னாங்கன்னு நான் சொல்றேன். அந்த காலத்துல நீங்க எல்லாம் அந்த காலத்துல வாழ்றோம். நான் சொல்றேன் ரசூல்லா சொன்னாங்கன்னு, நான் ஒன்னா நம்பர் பொய்யன்னு வச்சுக்கிறேங்க. ஊர் அறிஞ்சு ரகசியமா இருக்குது. நான் பொய் சொல்லியிருக்கிறேன், ஃப்ராட் பண்ணுவேன், வாங்க நடனம் கொடுக்க மாட்டேன், ஏமாத்துவேன், இப்படி ஒரு கேரக்டர் உள்ளன்னா ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒரு செய்தியை சொன்னா அந்த செய்தி தங்க பவுனா இருந்தாலும் சரிதான், நான் ஆள் சரியில்லை, இவன் சொல்றது பொய்யா இருக்கும் தள்ளிடுவாங்க. பாயிண்ட் வழங்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஒரு செய்தியை யார் அறிவிக்கிறாரோ அவர் ஒரு பொய் சொல்றவராக, நினைவாற்றல் குறைந்தவராக, மெண்டலாக, ஒன்னு கிடக்கும் ஒண்ணு உளர்றவராக இருப்பாரையானால் அவர் சொல்ற ஹதீஸ் ஏற்கத்தக்கது இல்லை. சொல்ற ஆள் கரெக்டான ஆளா இருக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. அதே மாதிரி பொய் சொல்றவரா இருக்கக்கூடாது. அல்லது அவர் நேர்மையானவரா இருக்கிறாரு, ஆனா 10 சொன்னா 9 மறந்துடுவாரு, ஓவர் மறதி. இப்படி ஒரு ஆள் வழியா செய்தி வறுமையானால் அவங்க என்னத்தை சொன்னாங்களோ இவர் என்னத்தை மனப்பாடம் பண்ணாரோன்னு தூக்கி எறிஞ்சிட வேண்டியதான். அதெல்லாம் பலவீனமான செய்தின்னு சொல்லிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி ஆட்களை எடை போட்டு இந்த ஹதீஸ் சரி, இந்த ஹதீஸ் சரி இல்லைன்னு வகுத்து வச்சிருக்கிறாங்க.